omsairam. Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஷிரடி மிராக்கிள்ஸ் கூடவே சேர்ந்து கிளப் ஆகி அக்கல்கோட் மகாராஜோடைய மிராக்கிள் தான் பார்க்க போகிறோம். அது எனக்கு மட்டும் இல்லை, எனக்கு நடந்தது ப்ளஸ் ரம்யா அண்ட் இன்னொரு சப்ஸ்கிரைபர் அகிலான்னு சொல்லிட்டு மூணு பேர்த்துக்கு நடந்த ஒரு அக்கல்கோட் மகாராஜோடைய மிராக்கிளை கிளப் பண்ணி ஒரே வீடியோவில் உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். ஸோ நிறைய விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க வேண்டியது இருக்குது. வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறது வந்து அக்கல்கோட் மகாராஜோடைய ஒரிஜினல் புகைப்படம். நம்ம ஏற்கனவே அக்கல்கோட் மகாராஜை பற்றி நிறைய வீடியோஸ் எல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து மொத்தம் மூணு விஷயத்தை பார்க்க போகிறோம். முதல்ல வந்து ரம்யாவுக்கு நடந்ததை சொல்கிறேன். ரம்யாவுக்கு வந்து அக்கல்கோட் மகாராஜை பற்றி பெருசாக எதுவும் தெரியல, நம்ம வீடியோஸ் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு தோணுது, இவர் ஏன் நம்ம வீட்டுக்கு வர மாட்டேங்கிறாரு, இவரை நாம் வந்து இவருடைய ஸ்பரிசத்தை நம்ம எப்போ உணர்றது, இவரை எப்போ நாம் தொடர்றது, இவருடைய அருள் நமக்கு எப்போ கிடைக்கிறது இப்படின்னெல்லாம் அவங்க யோசிக்கிறாங்க. ஸோ நமக்கு இவரை பார்க்கும்போது ஒரு ஒரு நல்ல தரிசனம் நமக்கு இவர்கிட்டருந்து கிடைக்கணும், இவரை நல்லா தொடணும், அனுபவிக்கணும், இவர் வந்து நம்ம வீட்டுக்கு சீக்கிரம் வரணும் அப்படின்னு இவங்க ஆசைப்பட்டிருக்காங்க. நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு தோணியிருக்கு. ஸோ அதுக்கான நாள் வரும்போது அது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து வெயிட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது ஷீரடிக்கு போன போது கரெக்டாக ஒரு சகோதரி, ஒரு சாய் சகோதரி எங்கள் கூட வந்தவங்க வந்து எல்லாருக்குமே அக்கல்கோட் மகாராஜா வந்து கிஃப்ட் பண்ணாங்க. அப்போ ரம்யாவை தான் கூட கூட்டிகிட்டு போகிறாங்க ஷாப்பிங்க்கு. அப்போ போன போது நிறைய அக்கல்கோட் மகாராஜா வந்து மொத்தம் இருபத்தி ஒரு சிலை அவங்க வாங்குறாங்க. வாங்கும்போது ரம்யாவும் இவங்களும் ஒரு ஒரு விக்கிரகத்தையும் கையில் வாங்கி எடுத்து அதை தொட்டு தொட்டு பார்த்து அதுக்கப்புறம் அதை செக் பண்ணி குவாலிட்டி செக் பண்ணி அதுக்கப்புறம் அதை பேக் பண்ணுறாங்க. அதை வாங்கும்போது தான் ரம்யாவுக்கு ஒவ்வொரு பீஸையும் அவங்க நல்லா தொட்டு தொட்டு பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது தான் அவங்களுக்கு தோணுது, நம்ம இவரை தொடணும், இவருடைய அனுபவிக்கணும், இவரோட ஸ்பரிசத்தை நம்ம அனுபவிக்கணும்னு நம்ம சொன்னது அந்த இடத்துல அவங்களுக்கு ரம்யாவுக்கு வந்து நிறைவேறுது. அண்ட் இவராக நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னு இவங்க ஆசைப்பட்டது வந்து அந்த சிஸ்டர் சகோதரி மூலியமாகவே நடந்துருச்சு. அவங்க வந்து ரம்யாவுக்கும் ஒரு அக்க ஒரு அக்கல்கோட் மகாராஜா வந்து கிஃப்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்படி தான் அவங்க வீட்டுக்கு, ரம்யா வீட்டுக்கு ஆசைப்பட்ட மாதிரியே அக்கல்கோட் மகாராஜ் வந்து சேர்றாரு. இப்போ அடுத்தது இன்னொரு சாய் சகோதரி. இவங்களுக்கு நிறைய மிராக்கிள்ஸ் நடந்தது. நான் அக்கல்கோட் மகாராஜ் மிராக்கிளை மட்டும் இதில் சொல்கிறேன். இன்னும் சில விஷயங்கள் பாபாவுடைய மிராக்கிளை தனி வீடியோவில் சொல்கிறேன். இப்போ என்னென்னா, இவங்களுக்கும் அந்த கிஃப்ட் கிடைக்கிது. அக்கல்கோட் மகாராஜோடைய விக்கிரகம் வந்து இவங்களுக்கும் கிடைக்கிது. ஆனால் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடி இவங்க என்ன வேண்டியிருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு அக்கல்கோட் மகாராஜா வீட்டுக்கு கூப்பிடணும், வர வைக்கணும், கொண்டு வந்து வைக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. நம்ம சேனலில் வீடியோஸ் எல்லாம் பார்த்ததுலேருந்து. ஆனால் அவராக வரணும்னு இவங்களுக்கு ஒரு ஆசை இருந்திருக்கு. இப்போ ஷீரடியில் போய் ஒரு ஷாப்பிங் பண்ண போகும்போது ஒரு அக்கல்கோட் மகாராஜா பார்க்குறாங்க, கையில் எடுக்கிறாங்க, ரொம்ப பிடிக்குது. ஆனாலும் அதை காசு கொடுத்து நான் உங்களை வாங்க மாட்டேன் சுவாமி, எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, ஆனாலும் நான் உங்களை காசு கொடுத்து நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் ரேக்கில் வச்சுட்டு இவங்க வந்துடுறாங்க. வந்துட்டு நீங்களாக எப்போ வர்றீங்களோ அப்போ வாங்க அப்படின்னு சொல்லி திருப்பி வச்சுட்டு வந்துட்டாங்க. இதுதான் விஷயம். இப்படி வச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இந்த இன்னொரு சகோதரின்னு நான் சொன்னேன் இல்லையா, எல்லாருக்குமே கிஃப்ட் வாங்கி கொடுத்தாங்கன்னு நான் சொன்னேன், நித்யாக்கான்னு. அவங்க வந்து எல்லாருக்கும் அதை வாங்கி கொடுக்கும்போது இந்த அகிலாக்காவுக்கும் அந்த விக்கிரகம் வந்ததும் அவங்களுக்கு பயங்கர சந்தோஷம். சரிங்களா, சந்தோஷப்படுறாங்க. அண்டு எப்படி நான் வேண்டினேனோ அப்படி தானாக அவராக என் வீடு தேடி வந்துட்டாருன்னு சந்தோஷமாக வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சுவாமி சாக்ஷாத் இவங்க கனவுலையே வந்துட்டார். எப்படின்னா, ஒரு ஆரஞ்சு கலர் புடவைய கட்டியிருக்காரு. கட்டி இவங்க வீட்டுக்கு வந் வந்த மாதிரியோ ஏதோ இவங்களுக்கு வந்து ஒரு கனவு. ஆனால் சாக்ஷாத் அவங்க வந்து அக்கல்கோட் மகாராஜா கனவுல பார்க்குறாங்க. அவர் இவங்களை பிளஸ் பண்ணுறாரு. தலையில் கை வச்சோ ஏதோ தலையில் கை வச்சு பிளஸ் பண்ணுற மாதிரியும், அப்போ அவர் வந்து ஆரஞ்சு கலர் புடவையில் இருக்கிற மாதிரியும் இவங்க கனவு காண்றாங்க. இந்த கனவு வந்ததும் இவங்களுக்கு வந்து ஏன்னு தெரியல, இன்ட்யூஷனாக நம்ம ஏன் வந்து சுவாமிக்கு ஒரு புடவை வாங்கி தரக்கூடாது. நான் சொல்லியிருக்கேன், நவராத்திரிங்கிற போது அவருக்கு வந்து லக்ஷ்மியோடைய வேஷம் போடுவாங்க. ஏன்னா அவர் வந்து மகாலட்சுமியோடைய ரூபமாக தான் திகழ்கிறாருன்னு நான் சொன்னபோது இந்த கனவு நவராத்திரி அப்போ இவங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இவங்களுக்கு என்னென்னா ஒரு புடவையை நம்ம வாங்கி தரலான்னு இவங்களுக்கு தோணுது. காஞ்சிபுரத்தில் இருக்கிற இவங்க சுவாமியோடைய அக்கல்கோட் மகாராஜோடைய கோயிலுக்கு இவங்க வந்து புடவை வாங்கி தரலாம், போன வருஷம் நான் வாங்கி கொடுத்தேன்ல சேம் அதே மாதிரி வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு இவங்களுக்கு தோணுது. என் மூலியமாகவே அதை வந்து செயல்படுத்துகிறாங்க. புடவையை வாங்குறாங்க. அந்த புடவையை கோயிலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. சரியாக நவராத்திரி அப்படிங்கிறதுனால அந்த புடவையை அவங்க யூஸ் பண்ணுறாங்க. அந்த கட்டி ஃபோட்டோவையும் அனுப்பியிருக்காங்க. அந்த ஃபோட்டோவை பாருங்கள்.
இப்போ இந்த புடவையில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காருன்னு. ஸோ இதுதான் அவங்க வாங்கி அனுப்பின புடவை. அவ்வளோ அழகாக ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ ஃபோட்டோ வந்துருச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. ஓகே, பட் இதுக்கப்புறம் தான் விஷயமே. என்ன விஷயம்னா, எனக்கு வந்து சரியாக விஜயதசமிக்கு ஒரு மூணு நாள் முன்னாடி எனக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவுல வந்து என்ன, பாபாவும் அக்கல்கோட் மகாராஜ் ரெண்டு பேருமே மாறி மாறி என்னை திட்டுறாங்க. திட்டுறாங்க அப்படின்னா பாபா வந்து ஆக்ரோஷமாக என்ன சொல்கிறாருன்னா, என் ஆசானுக்கு நீ வந்து ஏன் புடவை எடுக்கலை அப்படிங்கிற மாதிரியும், நான் வந்து யாருக்கோ புடவை வாங்கி தர்றேன், அது கலர் வேறு ப்ளூ கலரில் அப்படி இப்படின்னு வேறு எதேதோ கலர் வாங்கி தரேன், தேங்காய் பழத்தோடு தர்றேன், தாம்பூலத்தோடு தர்றேன், ஆ அது வந்து திருப்பி ரிட்டன் எனக்கு கொடுத்துட்றாங்க, வேறு ஒரு கலரை வாங்குறேன், அதையும் எனக்கு வேண்டான்னு திருப்பி கொடுக்குறாங்க. ஆனால் அந்த சமயத்தில் யாரோ என் மேலே வந்து கோவப்படுறாங்க, பாபாவா அக்கல்கோட் மகாராஜா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு கன்ஃபியூஷன் வந்துக்கிட்டே இருக்குது. அண்ட் என்னை பயங்கரமாக திட்டுறாருங்க.
திட்டி என்ன சொல்கிறாருன்னா, என் ஆசானுக்கு நீ ஏன் இன்னும் வாங்கலை அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. ஸோ இது என்ன அப்படின்னு நான் விழுக்குன்னு வி விழிச்சிட்டேன். காலையில் விரிஞ்சதும் எனக்கு வந்து, ஏன் பாபா இவ்வளோ கோவப்படுறீங்க, ஏன் என்னை இவ்வளோ திட்டுறீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். மனசுக்குள்ளேயே நான் யோசிக்கும்போது எனக்கு டக்குன்னு ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆகுது. புடவை தான் கேட்குறாரோ, அக்கல்கோட் சுவாமி வந்து நம்மகிட்ட இருந்து புடவை கேட்குறாரோ அப்படின்னு எனக்கு தோணுது. இது ஏன் தோணுது அப்படின்னா, இதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது. போன வருஷம் விஜயதசமிக்கு நான் வந்து புடவை வாங்கி கொடுத்துருந்தேன், மஞ்சள் கலர் புடவை. அது விஜயதசமிக்குன்னு வாங்கி தரல, கேட்டாங்கன்னு வாங்கி அனுப்புனேன். அது கரெக்டாக விஜயதசமி அன்னைக்கு கட்டுனாங்க. நான் சொல்லியிருந்தேன், நாகசாய் கோயிலில் நான் எப்போயுமே நான் வஸ்திரம் வாங்கிட்டு போவேன் அப்படின்னு. ஸோ அந்த மஞ்சள் கலர் புடவைய உடைய மிராக்களை நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். தெரியாதவங்களுக்கு நான் லிங்க் தரேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, போன வருஷம் நான் நவராத்திரிக்கு புடவை வாங்கி கொடுத்த அந்த நாளே நான் என்ன வேண்டியிருந்தேன்னா, இனிமேல் வருஷம் வருஷம் உங்களுக்கு நான் புடவை வாங்கி தரேன் சுவாமி அப்படின்னு நான் வேண்டிட்டு அதை மறந்துட்டேன். மறந்ததை எனக்கு நினைவுபடுத்த இந்த மாதிரி ஒரு கனவு கொடுக்குறாரு. அதனால தான் அந்த கனவுல அவ்வளோ கோவமாக என்கிட்ட வந்து பேசுகிறாரு பாபா. உண்மையாக இன்ஃபேக்ட் இப்போ வரைக்கும் பாபாவா சுவாமியான்னு எனக்கு தெரியலை. பட் என் ஆசானுக்கு ஏன் வாங்கலைங்கிற போது கண்டிப்பாக அது பாபா தான் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அப்போ இப்போ நான் வந்து விருக்குன்னு ஞாபகம் வருது, இப்போ நவராத்திரி ஆச்சே, இன்னும் ரெண்டு நாளில் விஜயதசமி ஆச்சே, நம்ம போன வருஷம் அப்படி தானே வேண்டியிருந்தோம், நம்ம இப்போ வரைக்கும் புடவை வாங்கி தரலையே அப்படின்னு நான் வந்து திடீர்னு எனக்கு தோணுது. காலையில் விடிஞ்சதும் விடிஞ்சிருச்சு மூணு மணிக்கு, மறக்காமல் இன்றைக்கி போய் புடவையை வாங்குகிறோம், பார்சல் பண்ணி அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறேன்னா, டக்கு டக்குன்னு போகிறேன், துணி கடைக்கு போய் ஒரு புடவை வாங்குறேன். கிளம்பும் போதே சுவாமி கிட்ட வேண்டினேன், நான் மன்னிச்சிருங்க, நான் போன வருஷம் உங்களுக்கு வாங்கி தரேன், இனிமேல் வருஷம் வருஷம் தரேன்னு சொல்லியிருந்தேன், நான் மறந்துட்டேன், இதுக்கு இப்படியா என்னை திட்டுவீங்க, உங்களுக்கு என்ன கலரில் புடவை வேணுமோ தயவுசெய்து நீங்களே செலக்ட் பண்ணிக்கோங்க, ஆனால் எனக்கு டைம் இல்லை, நான் சீக்கிரமாக இந்த வேலையை பண்ணணும்னு கோய் கடைக்கு போகிறேன். போனதும் எனக்கு ஒரு புடவை ரொம்ப பிடிச்சி போச்சு. பார்த்ததும் ஃபஸ்ட்டு ஒரே புடவை தாங்க பார்த்தேன், எந்த புடவையும் நான் பார்க்கல, ஒரே புடவை. ஒரு ரேக்கில் கையை வச்சேன், எடுத்தேன், எனக்கு பார்த்ததும் பிடிச்சி போச்சு. வந்ததும் அதை கொரியர் பண்ணிட்டேன். கொரியர் பண்ணும்போது நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன், இந்த மாதிரி நான் பொ புடவை ஒன்று அனுப்புகிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் இன்ஃபார்ம் பண்ணுறேன். அப்படி இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கொரியர் ஆஃபீஸுக்கு போனால் கொரியர் ஆஃபீஸில் தான் சொல்கிறாங்க, இன்றைக்கி அனுப்பி நாளைக்கு போயிரும் தானே அப்படின்னு நான் கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாளான்னைக்கு விஜயதசமி, சப்போஸ் நாளைக்கு புடவை போகலை அப்படின்னா விஜயதசமி முடிஞ்சு, அதாவது ரெண்டு நாள் லீவு, லீவு முடிஞ்சு தான் இந்த இந்த பார்சல் போய் சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எனக்கு பிரச் என்னோடய டென்ஷனே என்னென்னா, இந்த புடவை இந்த குரியர் விஜயதசமிக்கு முன்னத்த நாளே போயிடணுங்கிறது தான் என்னுடைய டென்ஷனே. அப்போ நான் வந்து கொஞ்சம் பயந்தாலும் பாபா மேலே பாரத்தை போட்டு பரவாயில்ல எப்படியாவது இதை நாளைக்கே சேர்த்திருங்க அப்படின்னு சொல்லி குரியர் பண்ணுறேன். லக்கீலி பார்த்தீங்கன்னா இந்த பார்சல் கரெக்டாக அடுத்த நாளே போய் சேர்ந்துருச்சு. அதுக்கு அடுத்த நாள் குரியர் ஆஃபீஸ் ரெண்டு நாள் லீவு, அண்ட் அதுக்கு அடுத்த நாள் விஜயதசமி கூட. இப்போ அடுத்த நாள் ஏழு மணி போல் பார்சல் ரிசீவ் ஆகுது. அங்கே கோயிலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க அவங்க மஞ்சரிம்மா. அவங்க அந்த அம்மா வந்து எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு ஷாக்கிங்கான விஷயம் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இதுக்கு பின்னாடி ஒரு மிராக்கல் இருக்குது அப்படின்னு எனக்கு அவங்க சொல்லி தான் தெரியும். அது என்ன மிராக்கல் அப்படின்னு கேளுங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிற புடவை தான் நான் வாங்கி கொடுத்த புடவை. இப்போ இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, கோயிலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் புடவை வந்து ஏன் அனுப்புனீங்க, எப்படி அனுப்புனீங்கன்னு எனக்கு தெரியலை, ஆனால் இதுக்கு பின்னாடி சுவாமி வந்து ஒரு அற்புதம் பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நவராத்திரிங்கிற போது சுவாமிக்கு ஒம்பது நாளும் ஒம்பது வகை வகையான கலரில் புடவை கட்டுறது அப்படிங்கிறது அங்கே வழக்கமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு ஒன்று. இந்த வருஷம் அவங்களுக்கு கொஞ்சம் உடல் வந்து உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறதுனால அவங்க வந்து இந்த சோர்சஸ் எல்லாம் அவங்களால பண்ண முடியலை. ஸோ இவங்க சுவாமிகிட்டையே என்ன சொல்லிட்டாங்கன்னா, என்னால் இப்போதைக்கு கோயிலுக்கு வர முடியாது, அண்ட் இந்த வேலைகளையெல்லாம் என்னால் இப்போ செய்ய முடியலை, அதனால் உங் உங்களுக்கு புடவை வேணும் அப்படின்னா நீங்கள் யார் யார்கிட்ட கேட்டு வாங்கணுமோ கேட்டு வாங்கிக்கோங்க, என்னால் இப்போதைக்கு இந்த வேலையை செய்ய முடியாது. அப்படி புது புடவை எதுவும் வரல அப்படின்னா நான் வந்து பழைய புடவை தான் உங்களுக்கு கட்டி விடுவேன் அப்படின்னு சொல்லி இவங்க வேண்டிக்கிட்டாங்க. போன வருஷம் பிரசாதம் நான் வந்து எல்லாருக்கும் வாங்கி கொடுத்தாரு இல்லையா, எல்லாருக்கிட்டையும் சொல்லி, இந்த வருஷம் இவங்கனால அது முடியலைங்கிறதுனால இவங்க சுவாமிகிட்டேயே அதை விட்டுட்டாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, இவங்க வேண்டுனதுமே ஒரு நிறைய பக்தர்கள் வந்து ஒருத்தரே ஒரு நாலு புடவை என்னமோ வாங்கிட்டு வந்து கொடுத்ததா சொன்னாங்க. நிறைய பேர் வந்து வரிசையாக புடவை வாங்கிட்டு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. Note this point. நிறைய பேர்த்த அவர் வந்து வர வச்சிருக்காரு, புடவையை வந்து வாங்கிக்கிட்டாரு நிறைய பேர்த்துக்கிட்ட. இந்த மாதிரி நவராத்திரியில் சரியாக நாட்கள் போக போக நம்மளோட சப்ஸ்கிரைபருடைய கனவுல போய், இப்போ அகிலாக்காவுடைய கனவுல போயும் அக்கல்கோட் மகாராஜ் தர்சன் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணாரா இல்லையா? ஸோ அவங்க ஒரு ஆரஞ்சு கலர் புடவையை அனுப்பிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்தாதும் கடைசியாக விஜயதசமி அன்னைக்கு இவங்களுக்கு ஒரு புடவை பத்தலை. அதுலேயும் விஜயதசமி அன்னைக்கு இவங்க மஞ்சள் நிற புடவை தான் கட்டுறது அப்படிங்கிறது இவங்களுடைய ஒரு வழக்கமாக இருந்திருக்கு. அது எனக்கு தெரியாது. இப்போ கோயிலில் ஊழியம் செய்கிறதுக்காக ஒருத்தரை நியமிச்சிருக்காங்க. இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, எல்லா புடவையும் கட்டியாச்சு, ஆனால் விஜயதசமிக்கு புடவை இல்லைன்னு இவங்கக்கிட்ட சொல்லும்போது, புடவை இல்லை அப்படின்னா பழைய புடவையை கட்டி விடுங்க அப்படின்னு இவங்க சொல்லிட்டாங்களாம். அந்த நேரத்தில் தான் எனக்கு கனவு வந்திருக்கு. நானும் புடவையை வாங்கி அனுப்புகிறேன். அது பார்த்திங்கன்னா பா சுவாமிகிட்ட வேண்டிட்டு தான் போனேன். உங்களுக்கு பிடிச்ச புடவையாக பார்த்து நீங்களே வாங்கிக்கோங்கன்னு சொன்னேன். என்னன்னு தெரியல, இந்த மஞ்சளை தவிர்த்து நான் எதையுமே பார்க்கல. போனதும் இதை தான் பார்த்தேன். இப்போ அந்த மஞ்சள் புடவையை தான் கட்டி விட்டுருக்காங்க சுவாமிக்கு. போனதும் இதை தான் பார்த்தேன். பார்த்ததும் வாங்கி அனுப்பிட்டேன். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு மஞ்சள் கலர் புடவை தான் தேவையாக இருந்தது அப்படின்னும், ஒரு புடவை எங்களுக்கு பத்தலை அப்படின்னும், நவராத்திரிக்கு எல்லா நாளும் புது புடவை தான் கட்டணும், எல்லார்த்து கையாலையும் அவர் அவராகவே தேடி போய் தான் எல்லார்த்துக்கிட்டையும் வாங்கினாரே தவிர நான் யார்கிட்டையுமே ஃபோன் பண்ணி புடவை வேணும்னு கேட்கவே இல்லை அப்படின்னும், கடைசியாக ஒரே ஒரு புடவை எங்களுக்கு பத்தலை, அது முக்கியமான நாள் எதுனா விஜயதசமி அன்னைக்கு தான் எங்களுக்கு வந்து நாங்கள் யாகம் வளர்த்துவோம், பூஜையெல்லாம் ஏதோ பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு எங்களுக்கு மஞ்சள் புடவை தேவையாக இருந்தது. அது இல்லை நான் பழசை கட்டிடலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ண நேரம் நீங்கள் எங்களுக்கு மஞ்சள் கலர் புடவையே அனுப்புனது தான் இதில் வந்து ஒரு பெரிய அழகான அற்புதம் அப்படின்னு அவங்க வந்து சொன்னாங்க. எனக்கு இதை கேட்டதுக்கப்புறம் தான் நம்ம புடவையை அனுப்புனதுக்கு பின்னாடி இப்படி ஒரு ஸ்டோரி இருக்குது, ஒரு பேக் ஸ்டோரி இருக்குது அப்படின்னு அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது. அதாவது இந்த பார்சல் போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் ஆசைப்பட்ட மாதிரியே இந்த வருஷமும் பாருங்கள், விஜயதசமிக்கு என் கையால் தான் புடவை கட்டணும் அப்படிங்கிறதுல அவர் உறுதியாக இருக்காரா என்னன்னே எனக்கு தெரியலை. போன வருஷமே நான் நினச்சேன், வருஷம் வருஷம் நான் உங்களுக்கு நான் ஒரு புடவை எடுத்து தந்துடுறேன் அப்படின்னு நான் போன வருஷம் வேண்டியிருந்ததை நான் மறந்துருந்தேன். மறந்ததை நினைவுபடுத்தி கனவுல திட்டி என் கையால் புடவையை வாங்கி, அதுவும் அவருக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் புடவையவே என்னை செலக்ட் பண்ண வச்சு வாங்கியிருக்காரு அப்படின்னா நீங்கள் அக்கல்கோட் மகாராஜோடைய சக்தி என்ன அப்படின்னு இதுக்கு மேலே நான் சொல்லி நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிற அவசியமே இல்லை. அவ்வளவு கருணை உள்ளவருங்க, கருணை உள்ளவர். சித்தர்கள் கோவப்பட்டாலே அதில் கூட கர்மா கழியும் தான் சொல்லுவாங்க. அதாவது நம்ம நலனுக்காக தான் அவங்க கோவப்படுவாங்க. அதுதான் வந்து நம்ம எப்பயுமே புரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று. ஸோ நான் வாங்கி கொடுத்த புடவை அவ சுவாமிக்கு எவ்வளோ அழகாக இருக்குல்ல, எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லுங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மிராக்கிள் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டதில். எப்படி இருந்துச்சு இந்த அக்கல்கோட் மகாராஜோடைய மிராக்கிள் அப்படின்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணிடுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.